சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதியில் வசிக்கும் பழங்குடியினர் மற்றும் மலைவாழ் மக்கள் 725 நபர்களுக்கு ரீடு தொண்டு நிறுவனம் சார்பில் அரிசி பருப்பு உள்ளிட்ட 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் நிவாரண உதவியாக வழங்கப்பட்டது. கொரோனா இரண்டாவது அலை காரணமாக நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் ஊரடங்கு அறிவிக்கப்பட்டு தற்போது கொரோனா தொற்று குறைந்துள்ள நிலையில் தமிழக அரசு பல்வேறு தளர்வுகளுடன் தொழில் நிறுவனங்களை இயங்க அனுமதித்துள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் ஊரடங்கு அமல்படுத்தியிருந்த நேரத்தில் பணிவாய்ப்பினை இழந்த தினக்கூலி தொழிலாளர்களுக்கு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் பல்வேறு உதவிகளை வழங்கி வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மற்றும் கடம்பூர் பகுதியில் கொரோனா ஊரடங்கினால் வேலைவாய்ப்பினை இழந்து வறுமையில் வாடும் பழங்குடியினர் மற்றும் மலைவாழ் மக்களின் குடும்பங்களுக்கு ரீடு தொண்டு நிறுவனம் சார்பில் கொரோனா நிவாரண உதவிகள் வழங்கும் நிகழ்வு சத்தியமங்கலத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ரீடு தொண்டு நிறுவனங்களின் இயக்குநர் கருப்பசாமி அவர்களின் மேற்பார்வையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற 700க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு தலா 1200 ரூபாய் மதிப்பிலான அரிசி, பருப்பு, மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை சமூக ஆர்வலர்கள் ஆனைக்கொம்பு ஸ்ரீதர் மற்றும் பொன்னுசாமி ஆகியோர் ஒன்றிணைந்து வழங்கினர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இளம் பெண்களுக்கு அவர்கள் பணிபுரியும் இடங்களில் ஏற்படும் இடர்பாடுகள் தொடர்பான விழிப்புணர்வு ஆலோசனைகளும் தொழிலாளர்களின் உரிமைகள் குறித்தும் ரீடு நிறுவனத்தின் சார்பில் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது.
அவ்வளவு தூரம் சிறப்பா செயல்பட்டு இருக்கிற.
டோக்கன் இருக்கிற எல்லாருக்குமே இருக்கு. தயவுசெய்து டோக்கன் எல்லாம் வர வேண்டாம்.